வந்து கூழண்டாலே மச்ச கூழொடியல் கூழ. இன்றைக்கு நாங்க செய்ய போற அந்த ஐட்டங்கள் போட்டிருந்தாலும் வந்து முட்டை கூழ்
இதை வச்சு கொண்டுதான் தாச்சியில்
நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. என்ன அளவான கூழ் பதம்.
பதம் எப்படி கூழ் குடிக்க போகிறோம். அதுக்கிடையில அங்கே குடி நடக்குது. எப்படி? ஹாய்,
சொல்லுங்க பேரு. ஆயன்னுட்டு நிக்கிறார் அப்படியே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் சாரு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் என்றால் மல்லாவில் உள்ளதான எங்களுடைய அம்மா கிட்ட தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே நாங்கள் போய் ஒரு சில பேரை சந்திச்சு நாங்கள் அதோட வவுனிக்குளத்துக்கும் போயிருந்தோம். போய் மீன் வாங்க போயிருந்தோம், அது கிடைக்கல.
போனது அது ஃபெயிலியர் ஆயிட்டு. ம்.
அடுத்தது ஒரு பாம்பு ஒன்று பார்த்துட்டு வந்தாங்க.
ஓ, சூப்பரான ஒரு இயற்கை காட்சி அது.
இப்போ பார்த்துட்டு நாங்கள் மதியம் போல் வரும்போது சார் சொன்னால் மீன் வாங்க போனாங்கள், மழை மப்பாம் இருக்குது, மீன் கிடைக்கல அப்படின்னு ஒரு சின்ன ஃபீல் பண்ணிக்கொண்டாங்க.
ஒரே மலை மப்பு.
அப்போ நான் வந்துட்டு தெரியான்னு கேட்டேன், அப்போ கூழ் காய்ச்சி குடிப்போமா அப்படின்ட்டு. இப்போ சார் சொன்னா, இப்போ மழை காலம் தடிமன் கூழ் ஒன்று நல்ல வடிவாக காய்ச்சி குடிப்போம், அதையும் வீடியோவாக பதிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு.
உங்களுக்கு தடிமன் தானே. ஓ, அது எதுக்கா இன்னும் நான் சொன்னேன் தெரியுமா? இன்றைக்கு வந்து எல்லாரும் வந்து வளமையா வந்து கூழண்டாலே மச்ச கூழொடியல் கூழ. இன்றைக்கு நாங்க செய்ய போறோம் அந்த ஐட்டங்கள் போட்டிருந்தாலும் வந்து முட்டைக்கூழ்.
முட்டைக்கூழ் ஓ இல்லை, இதில் பல வித்தியாசம் இருக்குது.
இந்த பிரதானமா வந்து இந்த ஸ்பெஷல் வந்து முட்டை. அப்ப முட்டைக்கூழ்.
ஏன்னா கூழ் நாங்கள் எப்படி காய்ச்சுவோம் ஒரு முறையில் இருக்குது எங்கிற முறை, அதை விட இதெல்லாம் தவிர்த்து வேறு மாதிரி தான் இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா சொல்லுவோம். இப்போ என்றால் இப்போ கூழார் கொண்டு காய்ச்சுவோம் அப்படி என்றால் நாளைய தினம் நாங்கள் இங்கே ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்கறதுக்காக இருக்கிறோம்.
ஓ, நாளைய தினம். ஓ, மச்ச சாப்பாடு பிறந்த நாள் அண்டு நாளைய தான் சொல்லுவேன் அதெல்லாம்.
ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு. என்ன யாருடைய பிறந்த நாள் நாளைக்கா சொல்லுவீங்க? இல்லைக்கா? ரைட். பிறந்த நாள் முன்னிட்டு ரைஸ் போட்டு அப்படியான கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறதுக்காக இருக்கிறோம்.
ஓ, சிக்கன் ரைஸ்
அப்போ அந்த தம்பி, அதாவது என்னோட அந்த 1500 சாப்பாடு சமைச்சு தந்த தம்பி, அவர்கிட்ட தான் கேட்டேன் இப்படி நாளைய தினம் செய்வோம்னா. அப்போ ஓகே நான் இப்போ அதுக்கு முதல் வாங்குவோம் இந்த லிஸ்ட்டில் ஒரு தான் கொண்டால் அவர் லிஸ்டெல்லாம் என்னென்ன வேணும்னு தரும்போது தான் இந்த கூல் ஐடியாவே பிறந்தது.
பிறந்தது. சந்தையும் வந்து சொல்லப்போனா பூட்டி டைம் தான்.
கூட்டுற டைம்.
ஆனால் என்ன செய்யறேன் கொஞ்சம் அந்த டைமில் உள்ளவா போக.
ம்
இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த முட்டை கூட எல்லாம் வச்சு குடிக்கணுமெண்டு ஒரு பலன் இருந்திருக்கு போல இருக்கு.
ம்
அப்போ அதுக்காக சரியா கூட்டுறதுக்கு நேரத்துக்கு மத்தியமா போக ஒரு மாதிரி என்ன வேண்டிட்டேன். அப்போ உங்களுக்கு வந்து தடிமன் கொஞ்சம் தெரியாது, எனக்கு வந்து குரல் எல்லாம் அடைச்ச மாதிரி இருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து நாளைக்கு சமையலை மேற்கொள்ள போறானுங்கன்னு தீவன் சமையல்காரன் வந்து அவர் செய்திடுற கூழ்ல எல்லாமே வந்து பறந்து போகணும்.
என்ன அவரை பிடிச்சதென்றால் வந்து லிஸ்ட் தந்தோடனே அவங்க சொன்னாங்க நாளைக்கு சமைக்கிறதை இன்றைக்கே ஆளை கொண்டு செக் பண்ணுவாமாண்டு.
உண்மையா நல்ல கட்டு. ம்.
இப்போ என்னென்னா கூழை காய்ச்சி செக் பண்ணுவோம்டா.
<laughs>
அப்போ சரி, அப்போ இன்றைய தினம் கூழ் காய்ச்சுவோம்ன்ட்டு ஒவ்வொன்றா பண்ணி போயிட்டு அங்கே இருக்கிறதான இறால், நண்டு, கணவாய், மீன் வாங்கினாங்கள்.
ஆ. அங்கேருந்து என்ன சொல்லி கொண்டிருக்கேன்டாக்க ஏற்கனவே 1500 1500 சமையல் எல்லாம் சமைச்சதான்.
ஓ அது சொல்லிட்டு அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
மற்றது வந்து வீட்டை குடிவுகள் அடுத்த நாள் ரைஸ் போட்டு தந்தது, நல்ல கறி டெவல் எல்லாம் வச்சிருந்தானே. அவற்றை கைப்போக்கும் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்ன. அதனால தான்
அப்போ சரி என்றுட்டு என்ன மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி அந்த வித்தியாசமான கூழெண்ணெய்கள் அவர் வெங்காயம் போடணுமெண்டார், அடுத்தது முட்டை போடணுமெண்டார்.
ஓ முட்டை
என்ன ஆச்சரியமா இருக்குது, இப்படி எல்லாம் இல்லையே நாங்கள் செய்கிற இல்லையே.
வித்தியாசமா இருக்கு.
அடுத்தது பானையில் இல்லாமல் தாச்சியில் காய்ச்சுவோம்.
ஓ தாச்சியில
இது என்ன புதுசாக இருக்குது, எல்லாரும் பானையில் என்ன கூழ் காய்ச்சுறது, ஆனால் தாச்சியில் தான் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம்.
கோல் காய்ச்சல தாச்சி.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தா தெரியும். அடுத்தது தேவையான பொருட்களில் திருக்க மீன் கிடைக்கல, ஒரு சில மீன் கிடைக்கல, லேட்டாக போன முடியால் கிடைச்சது எல்லாத்தையும் கொண்டு
ஓ கிடைக்கல இந்த மீன் நண்டு இறால் கணவாய் மீன் அதில் கிடைச்சது.
கிடைச்சதை கொண்டு இன்றைய தினம் ஒரு சூப்பரான கூழ் காய்ச்ச போகிறோம்.
அதான்
அதுக்குள்ள ஸ்பெஷல் என்னென்றால் தாச்சியில் காய்ச்சுறது, முட்டை போடுறது, வெங்காயம் போடுறது, அது
முட்டை போடுறது பெசல் மற்ற எல்லாரும் சேர்ந்திருந்து நாங்கள் கொலை சுட சுட குடிப்போம் காய்ச்சி முடியும்.
குடிப்போம். அதை எப்படி காய்ச்சலான்னதை நாங்களும் பார்க்கணும். என்றால் முதல் சாறு பிரியாணி எல்லாம் செய்வோம், அந்த மிளகாய் பிரியாணி செய்யாது. இப்போ எதுக்கு எடுத்தாலும் மிளகாய் பிரியாணி என்று பிரியாணி செய்ய மிளகாயை கொண்டு வர.
பச்சை மிளகாய் பிரியாணி.
அப்போ எதையும் நாங்கள் நின்று பார்க்கதான் தெரியும் இப்படி செய்.
அதே மாதிரி நாளைக்கும் பிரெட் ரைஸ் போடக்க, சிக்கன் பிரெட் ரைஸ் போடக்க அதையும் பார்த்துட்டேன்னு சொன்னா அதுவும் சாப்பிட்டேன்.
அதுவும் ஒரு வித்தியாசமாக தான் சொல்லியிருக்கிறார், இறால் எல்லாம் வேணும் என்று
ஓ ஓ அது எல்லாமே நான் கூனிரா எல்லாம் போட்டு நல்ல மிக்சிங் பிரெட் ரைஸ் தான், அது நல்லா இருக்கும்.
என்று சொல்லியிருக்கிறார். அதையும் பார்ப்போம். இப்போ நாங்கள் கூழை காய்ச்சி இக்ராக்களும் மற்ற தம்பியாக்களும் வந்து நிற்கிறோம். அதையெல்லாம் குடிக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
எல்லாரோடையும் சேர்ந்து குடிக்க போகிறோம்.
இப்போ காய்ச்சுறது எப்படி என்று போய் பார்ப்போம்.
நீங்க எத்தனையோ சமையல் செய்த நீங்க தானே?
மற்ற முதியோர் இல்லத்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை சமைச்சாச்சு.
எத்தனை தடவை சமைச்சு கொடுத்தது. இப்போ
மற்ற அன்றைக்கு 1800 சாப்பாடு அண்டை சமைச்சது.
அதுதான்.
200 கிலோ அரிசிக்கு.
அன்றைக்கு சமைக்க பார்க்கணும், கவுண்டு போட்டுருவார்.
ஓ அது நாளே போடுவேன், நாளே போடுவேன்.
நாளைக்கு போடலாம். இது இப்போ
ஏன்னா இன்றைக்கு சடன்லியா தானே.
இது சமைக்க வேற இல்லை ஆள்
சாமான் மட்டும் வந்த இடத்துல தானே கூப்பிட்டா
அதுதான் வந்த இடத்துல
பாவம்
இருக்குது.
தானே.
வந்த இடத்துல ஆளை பிடிச்சி அமைக்கியாச்சு. இதை செய்யணும் பாருங்க, தாச்சியில் கூலா.
அதுதான்.
இதை இன்னொரு புதுசாக தகரம் வச்சு பிற அடுப்புல தான் தாச்சி வச்சு கூழ் காய்ச்ச போறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவற்றை கைப்பக்குவம்
அது சரி, முட்டை கூழன்னு சொல்றீங்களோ, எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்ன
என்ன உங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இல்ல?
எனக்கும் தெரியாது.
காய்ச்சி
அதே மாதிரி எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம். அது என்ன மாதிரி?
அது கடைசியாக அடித்து ஊற்றுறது.
கடைசியா
அதாவது சூப்புக்கும் வந்து
கடைசியாக அடித்து ஊற்றுக்க அந்த சூப்பு அந்த அந்த தன்மையும் வரும், கூழ்ந்த தன்மையும் வரும்.
ஓ பாத்தீங்களே, ஒரே டைம்ல ரெண்டு டேஸ்ட கொடுக்குறேன்.
கண்டுபிடிக்கவே இல்லை அது. சரி, இப்ப
அப்ப நீங்க ஒரு ஓ அது சொன்னாங்களே என்ன சந்தை லேட் ஆயிட்டு.
ரெண்டாவது திருக்க வண்டியெல்லாம் போயிட்டு அப்போ திருக்க இருந்தால் இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரும். மற்றது திருக்க வந்து உளுந்து பூவைக்க வந்து அந்த பீஸ்கள் கூட வரும். இப்போ
ஓ
கூட வரும்
அதுக்கு பதிலாக தான் முட்டை.
அப்ப அந்த பாத்தீங்களே சமையல்கான நுட்பத்தை.
எப்படி விளக்கம்
அதுக்கு பதிலாக தான் முட்டை.
சரி, அப்ப அந்த முட்டையை போட்டதுக்குரிய ரீசன் சொல்லிட்டார்.
எல்லாரும் கட்டத்தூள் வந்து கட்டத்தூள் தான் போடுவாங்க. நாங்கள் வந்து அரைச்சி போடுறோம்.
அரைச்சு போடுறோம்,
அரைச்சு என்ன சொன்னா அதான் அந்த ஒரு பக்கம் டேஸ்டா இருக்கும் உடனடியா போட்டது.
உள்ளி சின்ன சீரகம் இதெல்லாம் அரைச்சி போடுறோம்.
உரைச்சு போடுறோம். விளக்கத்தை பார்த்தீங்களா?
இப்படி எல்லாம் சொல்லிக்க இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும், இன்றைக்கு என்னென்ன போட்டு
இல்ல ஆள்
ஏன்னா இப்போ மழை காலம், இதை குடிக்க சளி கிளி எல்லாம் விட்டு போகும்.
சாப்பிட ஓ பாத்தீங்க, அங்கதான் அவருக்கு அதான் ஸ்பெஷலா.
இப்ப ஆளே என்றால் இப்ப வீடியோ எடுக்கிறோம்ன்றது கணக்கு கேட்கல, ஆளோட கதையே இப்படித்தான்.
அதான் முருங்கைக்கீரை.
அதே இப்படித்தான்
இப்ப சந்தையில போய் அவங்களோட வாங்க எப்படி கேட்சார், அந்த மீன் இல்லை இதைத்தான் போடுவோம் இதைத்தான் போடுவோம்.
அப்படித்தான் செய்யணும். என்ன செய்யணும், நாங்க ஒரு ரியாலிட்டியா செய்யணும்.
ரைட்,
உள்ளதை கொண்டு சிறப்பாக செய்யணும்.
அதான் ஒரு
சிறப்பாக செய்யணும்.
அதான் கைப்பக்குவம்.
கைப்பக்குவம்ன்றது.
சரி,
சரி, இப்ப இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போது என்னென்ன நாங்க போட்டு செய்ய போறோம் ஆர்வம் இருக்குந்தானே? அப்ப பாப்போம்.
இது என்ன மீன்? ஒரு 2-3 கலந்த மீன், மீன் 4
4 மீன் இருக்கு.
4 மீன்
வகை மீன். ஆனால் என்ன மீன் எனக்கே தெரியாது.
4
அடுத்தது இந்த
இறாலும் கணவாயும் அப்படியே ஒண்டா மிக்ஸ் பண்ணியிருக்கு.
இறாலும் கணவாயும் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
மதனம் இருக்கு, கிளி மீன் இருக்கு, மதனம் இருக்கு, கிளி மீன் இருக்கு, மற்றது நடுவாந்திரடி.
என்னென்ன ஏதோ கிடக்கிறத அடிச்சுட்டான். ம். அடுத்தது நண்டு கழுவி எல்லாம் வடிவா க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு வெட்டி வச்சிருக்கு. அடுத்தது பைத்தங்காய், பைத்தங்காய் அதான்
அதான் பேச
அதுதாங்க சொல்லணும்.
ஸ்பெஷல். அடுத்தது ஒடியல் மா போடுற கலக்குங்க சார் பார்ப்போம்.
அது வந்து ஊற வச்சுட்டோம்.
அதை கரைச்சி வச்சிருக்கு. கரைச்சோன்னு அப்படித்தான் போவார் ஒடியல் மா.
அப்புறம் வடிக்கணும்.
ம். அடுத்தது முதல் சொன்ன மாதிரி மிளகாய், மிளகாய் உள்ளி
செத்தல் மிளகாயும் உள்ளியும் மற்றது சின்ன சீரகம் போட்டு
சின்ன சிரம்
போட்டு அரைச்சி வச்சிருக்கு ஒரு கணக்கான பதத்தில்.
மூண்டா மிக்ஸ் பண்ணி அப்படியே அரைச்சி வச்சாச்சு.
அடுத்தது கீழே மிளகுத்தூள்
அடுத்தது வந்து மிளகுத்தூள். மற்ற இங்கே நாங்கள் 3 முட்டை தான் எடுக்க சொன்னோம்.
3 முட்டை அடித்து கலக்கி
3 முட்டை
கூட போட்டால் வழுக்கு மணம் வரும்.
வச்சிருக்கு.
அதனால
கூட போட்டால் கூடாது.
அதான் சரி. அப்புறம் வெங்காயம், புளிக்கரைசல்,
அடுத்தது வெங்காயம் இப்படி பீஸா வட்டி வைக்க சொல்லியிருக்கிறார். அடுத்ததா புளிக்கரைசல்.
அடுத்தது முருங்கை இலை, இது ஸ்பெஷல் கூழுக்கு.
அடுத்தது முருங்கை இலை, முருங்கை இலை. அடுத்தது மெயினாக பாருங்க ஒன்று உப்பு.
அப்புறம் உப்பு இல்லா பண்ண குப்பை இலை,
என்ன ரைட்.
உப்பு போட்டாச்சு.
இப்போ இவ்வளவு பொருட்களும் தயாராக வச்சிருக்கிறோம். இதை வச்சு கொண்டு தான் தாச்சியில் ஒரு மச்சக்கூழ்.
தண்ணி கொதிச்சுட்டு பைத்தங்காய் அவிக்க அவிச்சு போட்டு மிச்ச இதை போட்டு முதல்ல அவிக்கணும்.
ஓ மடுப்பா மடுப்பண்ணா.
ரைட். இப்போ என்ன சொல்றாரு என்றால் பைத்தங்காயத்தான் முதல் போடணுமாம், அப்பதான்
பச்சை தண்ணி
ஓ
அது அவியும்.
அவிக்கிற தன்மை இது கொஞ்சம் குறைவு. அதனால இதை முதல்ல அவிச்சு போட்டு
ஓ அப்ப அதனால முதலா போட்டா நல்லா அவிஞ்சிருமல்ல.
பாருங்க,
மற்றது சோறு
சோறும் தரட்டப்ப.
சோறும் கொஞ்சம் போடணும் என்ன.
ஓ நாங்கள் சுட்டு
குக்கரி சோறு அது வீட்டை காய்ச்சினபடியே அதில் போடலை, அரிசி போடலை, சோறாக போடுவோம்.
ஓ
சோறா போடுவோம். மொக்காத்தான் சமையலாக இருக்கு பார்த்தீங்களோ.
அப்படித்தான். பின்ன
நான் என்ன முதல் என்ன செய்வேன், எல்லாத்தையும் போட்டுவேன். ஒரு முறை அப்படி
நீங்களும் எல்லாம் சொல்றீங்கன்னு செஞ்சு தாரீங்கள் இல்லையே.
ஒரு முறை செய்த நானே எல்லாத்தையும் போட்டு மூட்டிட்டேன் அடுப்பேன்.
என்ன மூடிட்டீங்க.
இது முதல் அவியணும் கொஞ்சம் பார்த்து வந்தா அப்புறம் தான் அடுத்தது என்ன. ஆனால் அந்த தாச்சியில காய்ச்சல இன்றைக்கு தான் பார்க்குறேன். பானையை விட என்ன தானே தாச்சி
தாய்ச்சின்னு சொன்னால் என்னென்னா ஆவியெல்லாம் வெளியே போகும், உள்ளுக்கு நிற்காது.
வெளியே போகுமோ? ஆ
அப்போ அவிகிற தன்மை இதுகள் மற்றது இட வசதி கூட.
ஆவியெல்லாம் பாருங்க, ஆவி பிடிக்கிற ஆள் தான் என்ன.
கூலாவி
கூல் ஆவி. இந்தியான் கூலை பார்த்து தான் நாளை ரைஸ் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். என்ன கரண்டி வேண்டாமோ இருக்கு ஆகப்ப.
அங்கே இருக்குதானே அப்ப இருக்கு.
கரண்டிலாம் இருக்கு. 1500 சாப்பாடு மட்டையிலே சமைச்சு விட்டு வந்தேன்.
மரவள்ளி கிழங்கெல்லாம் அப்ப
ஆனால் அதை பாராட்டணும் உண்மையாகவே. 1500க்கும் மேற்பட்ட
பிடாரங்கள்ல இருந்து ஈரம் அதுலயே சமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அந்த இடங்களும் எங்களுக்கு கொஞ்சம் மழை நேரம் பண்ணபடியால் வேற சமையல்காரரை பிடிச்சிருந்தால் அண்ணன் நாங்கள் வந்தது 120 கிலோவுக்கு தான் அண்ணன்
அதுதானே என்ன?
திருப்பி எக்ஸ்ட்ரா
130க்கு
ஓ அப்படின்னு சொல்லுவீங்க.
50 கிலோ 6 கிலோ பருப்புலாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ஓ
120 என்ன புற திருப்பி வாங்கினதுல எல்லாம் மொத்தமாக 200 கிலோ அரிசி, 200 கிலோ அரிசி போட்டது.
ஏன்னா நாங்கள் சமைக்க போன இடம் வேற, சமைச்ச இடம் வேற, ஊர்க்காரர் வரவழைக்கிட்டாங்க.
போன இடம் பேரு
அதுதான் எக்ஸ்ட்ரா 50 கிலோ போட வேண்டி வந்தது.
ஆ
ஊர்க்காரர் வரவழைக்கு தங்களுக்கு சமைக்கிறேன்னு சொல்லி ஊர்க்காரர் வரவழைக்கிட்டாங்க.
சமைக்க போன இடத்துல என்றால் எங்களுக்கு கணக்கா இருந்து அதுக்கும் அந்த பஞ்சு
அதுக்கு தான் திருப்பி 50 கிலோ அரிசியும் 6 கிலோ பருப்பு இதுகள் போட்டு திருப்பி கொடுத்தது.
படாமல் நின்று கடைசி மட்டும் அரிசி போட்டு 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 பருப்பை போட்டு
நாங்கள் அந்த முதல் பார்சல் என்ன 10.5 கிலோ சாப்பாடு கொடுத்துட்டோம். இந்த ஊர்க்காரர் கேட்டு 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 வரவழைக்கிட்டாங்க.
அப்படியே
வந்து தான் திருப்பி அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளாங்க திருப்பி 500 சாப்பாடு கொடுத்தது.
அதால தான் கூடி சரி சாப்பாடு தானே எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படி என்று சமைச்சு கொடுத்தது. அப்போ அந்த பெரிய தாஜி சட்டிப்பானையை பார்த்தால் இந்த இது ஒரு சின்ன ஒரு இது என்ன ரொம்ப இல்லைன்னு
இங்கே கூழுக்கு இருக்கிறாங்களே காட்டும்
கூழ் குடி. ஆமா,
எல்லாம் வெயிட்டிங். ஆனா மதன் தான் என்னன்னு சொன்னா மீன் எல்லாமே நான் எங்க வேணாலும் மதன் மீன் கட் பண்ணி தந்துட்டு மீன் எல்லாம் கட் பண்ணி தந்துட்டார்.
மீன் எல்லாம் வெட்டி தந்து மழை நேரத்துக்கு உகந்த சாப்பாடு. தடிமன் காய்ச்சல் எல்லாம் போகும். டாக்டர் மாதிரி காசுகள் கொஞ்சம் கொடுக்குற குறைவாக இருக்கும் ஏன்னா இல்லையே. இப்போ கூட நாங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகிறது தான் இருந்தாங்க. ஒரு ஆளுக்கு தடிமன் அதுவும் மாறிட்டுது.
அதுவும் மாறும் இந்த கூழ் குடிச்சா.
ஓ,
மற்ற இதுல வந்து எல்லா சத்தும் இருக்குது தானே,
என்னது?
எல்லா சத்தும் என்னென்ன சத்து இருக்கு?
எல்லா சத்தும் இருக்கு. இப்போ எல்லா இப்போ காவோதர் மரவள்ளி கிழங்கா போடுத்தா கார்போஹைட்ரேட் இருக்கு, சரியா?
கார்போஹைட்ரேட்,
இப்போ மீன் எடுத்தோம்னா கால்சியம், இப்போ சின்ன மீன்கள் இது கால்சியம், எல்லா சத்தும் இருக்கு.
கால்சியம். என்ன மீன்ல கால்சியம் பண்ணுவோம் இல்லை எல்லாமே இருக்கு தானே.
இப்போ கூடுதலாக இப்போ சின்ன மீன் தானே வேண்டியிருக்கேன், டைம் பிழைச்சி போச்சு. அப்போ
அப்போ புரதம் எதில் இருக்கு? புரதம்
புரதம் வந்து இதில் எல்லாத்துலேயும் இருக்கு, சரியா?
உப்புல என்ன இருக்கு? உப்பு நெருப்புல நெருப்புல
அயடின் கலந்த உப்புன்னு தான் இங்கே வேண்டுறது. நெருப்பில் வந்து சுவை. நாங்கள் கேஸ் அடுப்பில் சமைக்கிறத விட நாங்கள் விறகடுப்பில் சமைக்க அதில் ஒரு
நெருப்புல
அதுதான் பாத்தீங்க.
சுவை கொண்டு வரும்,
சுவை.
இதுல கூட என்ன வேண்டாம் ஒண்ணுக்கும் பதில் வச்சிருக்க
சரியா? ம்
அதுவும் வீர உறவு,
பாத்தீங்க.
ம்
வீரமான உறவு. என்ன வீர உறவுல சமைக்கிறது. அப்ப எல்லாம் சத்து இருக்குன்று சத்து.
எல்லாம் சத்து. கூழை பொறுத்தவரையில எல்லாமே சத்து தான். அவிஞ்ச பிறகு நீ புளியை விட்டு கொதிக்க விடுங்க.
கொஞ்சம் அவியட்டும் என்ன?
ம்
ரைட், அவிஞ்சிட்டு புளி உடையக்க பார்ப்போமா.
ஓகே.
பாருங்க, பைத்தங்க அவிஞ்சிட்டோம் தம்பி வந்துட்டு.
முக்கால் பதத்தில் இருக்குது.
அடுத்தது என்ன?
இனி மற்ற இதெல்லாம் மீனெல்லாம் அவியக்க ஃபுல்லாக இதாகிடும்.
இப்போ புளிக்கரைசலா?
ம்
புளி கரைசல்
1/4 கிலோ பண்ணது
என்னும் விடலாமோ?
இல்லை,
காணுமோ?
தெரியல.
இனி மீன் இதுகெல்லாம் அவிய விட்டு
குடாச்சினா பூரா எல்லாம் செத்தெலும்பு உருவும்
ஆ, அடுத்த வெங்காயம், பெரிய பீஸா வெட்டின வெங்காயம்.
அடுப்பு தான் கொஞ்சம் பிரச்சனை ஓடுது.
இப்போ என்னென்னால் புளிக்கரைசல் தேவையான அளவு விட்டுருக்கிறார். அடுத்தது பெரிய பீஸா வெட்டின வெங்காயம் போட்டுட்டு புளி ஒரு கொதி வரத்தான் அடுத்தது போடுறது. அடுத்து என்ன போடுறது?
அடுத்த மீன்கள் மரவள்ளி கிழங்கு.
அடுத்தது மீன்கள், நண்டுகள், இறால்கள் போடலாம். என்ன ஒரு கொதி வரணும்.
ம் ம்
தண்ணி இப்பதான் தெரியும் இவ்வளோ.
தண்ணி போதுமோ?
தண்ணி விடணும்.
தண்ணி விடணும்.
அதான்
ம்
எதை இருந்தாலும் அந்த முறையின்படி செய்தால் தான் அந்த டேஸ்ட் வரும்.
ம்
அவக்கண்டு அந்த கதையை மாற்றி விட்டோம்னா கடைசியில் கூழ் மாறிடுமே இல்லையே? சிக்கன் ஏதாச்சும் போடல? இறைச்சி,
அது போடுறதுன்னா போடலாம்.
போட
ஆட்டு இறைச்சி எல்லாம் போடுறாங்க கூழுக்கு.
ம்
கூழுக்கோ
ஓ, இப்போ என்ன அடுத்தது?
மரவள்ளி கிழங்கு
அடுத்தது மரவள்ளி கிழங்கு.
அடுத்தது போடணுமோ? அடுத்தது மீன். காட்டி காட்டி போட்டு பாருங்க, 4 வகை மீன்.
ம்.
ரைட்.
இந்த எங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கிளி மீனும் கிடச்சிருக்கு கொண்டு.
கிளி மீனும் கிடைச்சிருக்கு. மீன்லேயும் கிளி இருக்கும்.
ஓ, இந்த பச்சை பச்சை கலர் மீன்.
மீன் விற்கிற ஆள் தான் அந்த
நான் ஆரம்பத்தில் மீன் வியாபாரம் செஞ்சேன் தானே.
மீன் ஜாகரம் செய்யறது.
ஓ,
நான் கிளி என்ன தான் மீன் ஜாகரம் செய்யறதுன்னு நினைச்சேன். மீன்லேயும் கிளி இருக்கும்.
கிளி மீன் இருக்கு.
கிளி என்ன எது?
இந்தா இருக்கு இந்த பச்சை கலர் இது கிளி மீன்.
எது பச்சை கலர் கிளி என்ன தெரியுமா மீன் ஜாவரி?
ஓ, இப்போ பொலிசில் வேலை.
ஆ ஆ அப்புறம் எல்லாம் மாறினா மீனும் மாறணும்.
ஆனால் நீங்கள் வலைக்கு காசு கொடுத்தீங்க 10,000 ரூபா.
எவ்வளோ?
10,000 ரூபா வலை எடுக்க சொல்லி.
ஓ அவருக்கு கிளி என்ன என்ன அந்த கிளி எண்ணெய் மீன் ஜாவரத்தை விட்டதால மீனுக்கு கிளி எண்ணெய் பேர் வந்துட்டேனே
ம் ம்.
என்ன? ரைட்.
அடுப்பு தான் பிரச்சனை.
அடுத்தது என்ன?
அடுத்த நண்டு.
அடுத்தது நண்டு. உடைத்து கழுவி வைத்திருக்கும் நண்டு. அம்மா தாச்சியில போட அப்படியே பெருசா தான் தெரியுது என்ன?
ம். இதில் போக எல்லாம் பறவை வரும், கிண்ட சுகமாக இருக்கும்.
பறவை வரும். பறவை வரும்.
கிடாரங்களில் போடக்க அடியில் பாரம் போனது அடியில் போயிடும்.
நான் மேசன் மேன் அப்படித்தான் சொல்லிடணும். தாங்கள் வேலை செய்யல ஒரு கதையை கட்டி விட்டு போயிடுவாங்க. அதை நாங்கள் நமக்கு அடுத்த மேசன் வந்தா அண்ணா இப்படி இல்லை அப்படி என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் தாச்சியில் செய்யறது பறவை வருமா? இவர் ஒரு சாட்டு சொல்றார். வேற ஆள் வந்தாலும் இல்லை தாச்சியை விட பானை தான் இப்படி இருக்கும் குண்டாலம்மா, ஆவி வெளியில போகாதுன்னு ஒரு ஆள் சொல்லுவார். ரைட், முடியாச்சு.
ஐபோன்.
கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் பார்க்கலாம்.
ம்
ம். இறாலும் கனவாயும் என்ன?
ம். இறால் கனவா.
அப்போ
கனவா கொஞ்சம் பெருசாக தான் வெட்டியாச்சு. சரி. ம்.
கனவா கொஞ்சம் பெருசாக தான் பட்டி இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு துண்டு போனாலும் காணுமா?
ஓரளவுக்கு வருதுண்டோ. ஒவ்வொரு டைம் பார்த்து தான் நாள் போடுறாரு என்ன?
ஓடனா அவிகிறதுக்கு ஒவ்வொரு டைம் இருக்குது தானே.
ஒவ்வொரு அவியறதுக்கும் ஒரு டைம் பார்த்து பார்த்து தான் இந்த கூழ் சமையல் நடக்குது.
ம்.
அடுத்தது என்ன? இலை என்ன? ஒரு முருங்கை இலை.
அது கடைசியா போடுறது.
இதில் கடைசியா.
அங்கே இருந்து ஒரு குரல் வருது கடைசியா போடுறதா.
உங்களுக்கு தெரியாது, மீன் பிடிச்ச உங்களுக்கு அடிக்கடி மறதி.
என்ன போடுறது? கொஞ்சம் அவிய கிடக்குன்னு சொல்லியிருக்கேன்னா பார்த்ததில்ல.
ஓ, சோறு
படுத்த என்ன சமைச்சு வச்ச சோறு, குத்தரிசி சோறு.
உலகம் போடணுமா?
சமைச்ச குத்தரிசி சோறு இவ்வளவு போடணுமோ?
இல்லை இல்லை,
அதுதான்
வித்தியாசமாக தான் இருக்குது. அதே முதல் சமைச்சு வச்ச சோறை போடுறீங்க.
இது அரிசி போடுறது. இப்போ என்னென்னா இப்போ சமைச்ச சோறு விட்டுறபடியாக
ம். கரையும்.
இப்போ போட்டு விட்டா எல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் கொண்டு வரும்.
கொஞ்சம் வர்றாரு.
ம்.
ம்.
பைத்தங்க அவியக்கே போட்டது கொஞ்சம் காணாமல் இருக்கிறபடியா.
ஆ ரைட். இப்போ என்னென்னால் உப்பு போட்டதை பார்க்கல அப்படின்னு சொன்னதுக்காக முதல் பைத்தங்க அவையக்கே உப்பு போட்டது. இப்போ இன்னும் கொஞ்சம் தேவை என்று செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். என்ன
இந்த கட்டத்தூள் மிளகு இதைத்தான்
அடுத்தது என்ன?
ம்.
இது கொஞ்சம் புகையாக்கிறதுக்கு அதில் தான் இப்போ அரைச்ச பேஸ்ட்,
அரைச்ச உள்ளி, மிளகாய், சின்ன சீரகம்
மிளகாய், சின்ன சீரகம்
இந்த பதத்துக்கு போடைக்கு இப்போ இது மீனில் இறால் இதுகளில் எல்லாம் சேரும்.
கொஞ்சம் இருக்கு. இது மிளகுத்தூள்,
மிளகுத்தூள் குளிர்ச்சிக்கு நல்லா
குளிர்ச்சிக்கு நல்லமோ மிளகுத்தூளோ? மிளகு தூளும் போட்டாச்சு. உரைப்பு கணக்காக வருமோ கூடிடுமோ?
கணக்காக பார்க்குறதா பார்த்து விடுங்க.
உரைப்பே.
ம். இந்த சின்ன சாப்பிட்றது
இதுதான் முருங்கை இலை. ரைட்.
முருங்கைக்கீரை அரவியல் வரைக்க ஒடியல்மா.
முருங்கைக்கீரை அரைவியல் வரைக்கும் தான் ஒடியல்மா போடுறதாம்.
ம்.
எப்படி மேலா இப்போ தூரன்னு பார்த்தீங்களோ?
இங்கே இந்தியா மாதிரி புதினா மல்லி இலை அதெல்லாம் இல்லை தானே.
இல்லை, அதுகளெல்லாம் விட
யாழ்ப்பாண பக்கம் கோப்சிட்டி வழியே இருக்குது, இங்கே எங்கட மல்லாவிலே இல்லை.
இப்போ அதுகளை விட முருங்கை தானே இப்போ எங்களுக்கு.
முருங்கை
முருங்கை தான். முருங்கை சாப்பிட்டா இல்லை விரும்ப சாப்பிட்ற மாதிரி தான்.
இரும்பு சத்து தானே அதில், மற்ற ரத்த ஓட்டமும் கூட வரும்.
ம். இப்படி இருக்கு பாருங்க. முருங்கையிலையும் போட்டு கொதி கொதின்னு கொதிக்குது. தாச்சி சட்டியில் ஒரு மச்சக்கூழ் முட்டை போட்டு.
இப்போ எல்லாம் சரி, எல்லாம் அமைஞ்சு எல்லாம் கணக்காக வந்துட்டு இப்போ ஒடியல் மா போட்டு அது இந்த இதுக்கு இதுதான் மெயின்.
ஓ. ம். ரைட். ஒடியல்மா கலக்கி வச்சிருக்கு.
ம். கலக்கி வச்சிருக்கு.
கொண்டாங்க, நான் விடுறேன்.
ம். அளவாக கொடுங்க.
ஒடியல்மா கலக்கி வச்சிருக்குது. இதை நாங்கள் விட்டால் சரி.
ம்.
என்ன?
இதில் தான் திக்கு வரும். ம்.
ரைட். பாருங்க,
ம். ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விட்டுடுங்க.
ஃபுல்லாக விடட்டா?
ம்.
ஆ.
ஓ.
ஓ, ஒடியல் மாவும் நாங்கள் போட்டாச்சு. என்ன பதம் சொல்லுது? ஆ ரைட்,
இருக்கிற தனித்தன்மைக்கும் இப்போ இனி கொதிக்க
மற்றது வந்து இப்போ பார்க்குற ஒரே கருப்பு கலர்லயா இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா அந்த பழப்புளியின் கலரு நான் கொஞ்சம் சரியான கருப்பான புளியா இருக்கிற போல இருக்கு.
பழப்புளி மற்ற செத்தல் வந்து அரைச்சலா போட்டது, கட்டத்தூள் போடல.
ஓ ஓ செத்தலுக்கு வந்து அதுண்ட தன்மை கண்டு அப்படி வராது.
ம்
புளிதான் மெயினா புளியின் கலர் அப்படி இருக்கான் தான் கருப்பா இருக்குது.
ம்
என்னடா ஒடியல் கூட இப்படி கருப்பு கூட இருக்குன்னு பாக்குறாங்க நினைக்கலாம். ஆனா காரணமா தான்.
எல்லாம் சரி. என்ன இப்போ
ம் எல்லாம் சரி. அந்த தன்மை எல்லாம் சரி.
தன்மை நான் தான் பார்க்கணும். பாருங்க, பாரும் பாரும் இதற்கு பார்த்துட்டு இப்போ முதல் சொன்ன மாதிரி கருப்பு கலர் புளியும் அடுத்தது
இனி முட்டை விட இன்னும் பிஸ்னஸுக்கு செய்கிறாக்கள் வந்து தண்ணியை காய்ச்சி வேண்டுவாங்க. நாங்கள் வீட்டுக்குனபடியாக கொஞ்சம் பதத்தோட காய்ச்சிருக்கு.
நல்ல பதமாக இருக்கு. ஆ இந்த கணவாயும் இல்லை, சரியாக தான் இருக்குது. கலர் தான் கூழ்.
ஓ
இது வாங்க முதல் சொன்ன மாதிரி இந்த கூழ் வித்தியாசம் என்றால் தாச்சி சட்டியில் செய்கிறதும், அடுத்தது முட்டை பாருங்க, முட்டை அடித்து விடுங்கோ. எப்படி? ஆமாம்,
கிண்டணும்.
கிண்டட்டோ
ம்
இன்னும் தடிப்பாக போகுது, இன்னும் சுவை கூட போகுது.
மீன் தான் கரைய போகுது.
மீன் கரைய போகுதுன்னா ஆ கூழண்டாலாம் கரையத்தான்
மீன் கரைஞ்சிட்டு இப்போ பாருங்க, இந்த முட்டை விட்டோன்னே அந்த முட்டை வெள்ளை வெள்ளை இதாக வந்துடுது.
வெள்ளை வெள்ளை வெள்ளையா இருக்கு. ஆ
நாங்கள் சூப்புகளுக்கு விடைக்க வரோம் அதை மாதிரி இப்போ இது வந்து முட்டை பார்த்தீங்களா, இது எல்லா இதுவும் கலந்துட்டு இப்போ எப்படி இருக்கு?
ஓ ஆமாம், ஆ
ஃபுல்லாக தண்ணி தன்மை இல்லாமல் ஃபுல்லாக
தனித்தன்மை இல்லாமல்.
மீன் கனவா இது எல்லாமே திக்காக இருக்குது.
ஆமாம்,
ம்
இதில் ஒரே ஒரு குறை, பிலாக்கொட்டை இல்லாத
புலாக்கொட்டையும் திருக்கை
திருக்கை. இப்போ நாங்கள் முதல் பிலாக்கொட்டை எல்லாம் போட்டு பிலா இலையில தான் முந்தி குடிக்கிறாங்க. அப்படி சுருட்டி கட்டி தெரியும், ஒரு ஈ கொண்டு குத்தி போட்டு அப்படித்தான் இருக்குது. நல்ல பதமாக வந்துட்டு இப்போ இறக்கும் தருவாயில் உள்ளது இந்த கூழ்.
ஓகே, இப்போ சூப்பரான முறையில வந்து எங்கட முட்டை கூழ் ரெடி ஆயிட்டு வந்து சுட சுட குடிக்கிறோம்.
ம்
கூழோட ஸ்பெஷலே வந்து அப்பதான் உங்களோட என்ன இந்த இது எல்லாமே மாறும், தடிமன் எல்லாம்.
ஆ அதை கூழ் குடிக்கும் முதலே தடிமன் எல்லாம் வேர்த்து விதந்தது, அவ்வளோ புகை புகை.
அப்படியா? அது ஆவி பட்டு புகைக்கு
இப்போ கூழ் காய்ச்சி முடிஞ்சு இறக்கி ஆச்சுது. இப்போ சார் நாங்கள் செக் பண்ண சொல்லி முடிஞ்ச பிறகு நாங்கள் குடிச்சு காட்டுவோம்.
அது குடிச்சு நாங்க எல்லாம் செக் பண்ணுவோம்.
பாருங்க, நீங்கள் எப்படி இருக்கணும் எடுத்து பாருங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க. என்ன அளவான கூழ் பதமா தானே அந்த
பதம் எப்படி?
அந்த வெள்ளை வெள்ளை எவ்வளோ முட்டை.
ஆக தண்ணி அந்த வெள்ளை விழுதலா இருக்கிற முட்டை என்ன அந்த சூப்புக்கும் அப்படித்தானே இருக்கும்.
ம் ம்
ஆக தண்ணி எண்ணம் இல்லை, தடி பண்ணம் இல்லை, அப்படியே அளவா இருக்குது.
ரைட்,
இனிமே குடிச்சு பார்த்தா டேஸ்ட் சொல்லணும் என்ன.
சரி வாங்க குடிச்சு பார்க்கலாம்.
சரி, 6 பேர் என்ன இப்போ குடிக்க போகிறோம்.
நீங்கள் போல
சுட சுட பார்த்தீங்களா, எல்லாம் கிளாஸ் ஊற்றினோன்னு எவ்வளோ அழகா இருக்குண்டு ஆவி பறக்குது. குடிக்க தயாரா எல்லாரும்?
ரைட்.
ஓகே.
அடுத்தது மீதியானாக்கள் குடிக்க இருக்குது. நிறைய காய்ச்சிருப்பா, எல்லாரும் குடிப்போம் என்ன.
ஆ ஆமாம்,
ஓகே, இப்போ நாங்கள் கூழ் குடிக்க போகிறோம். அதுக்கிடையில அங்கே குடி நடக்குது. எப்படி குடிக்க வழிகிட்டாக ஒன்றும் சொல்லுங்க, எப்படி இருக்குண்டு?
நல்லா இருக்கு நம்ம.
நல்லா இருக்கு.
ம்
கஷ்டப்பட்டது பிரியோசமாக இருக்கோ?
என்ன ஒரு கஷ்டமா இருக்குன்னா கையில வச்சிருக்கலாமா கிடக்கு.
காலைல கத்தி கத்தி போய் மீன் வந்து
பேப்பர் ருசி வேணும். இப்போ மூக்கால இது குடிக்க உள்ள சளி கூட அரைச்சு கொண்டு வரும்.
ம். இப்போ முந்தி முதல்ல எங்களுக்கு என்ன சொல்லணும்னா கூழ் குடிக்க இப்படி முகத்தால ஒழுகு வரும். துணி ஒன்று வச்சு துடைச்சி வச்சு தான் குடிக்கணும்.
சும்மா சொல்லுவோம்.
நான் பிலா இலையில குடிக்கிற மாதிரி வராது.
நானும் எதிர்பார்க்கல.
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
நல்ல டேஸ்ட்.
அப்படியே புளி உப்பெல்லாம் சொல்லிவிடு தானே.
அது இப்போ தார்வத்தாவியல் தரத்த மாதிரி மீன் முடிஞ்சது மீன் முடிஞ்சது போயிருக்காட்டே கூடுதல்.
ம்.
அங்கதான் இருக்கு விஷயம்.
இப்போ இது தேசி புளி இருந்து விட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
என்னதான் சரி
தேசி புளி
சூப்பர். ம். இந்த ஆறாமல் சுடத்திலவே குடிச்சு முடிக்கணும். என்ன சொல்றீங்க?
அந்த டைமுக்கு போடுறது என்னென்னா, இப்போ மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் முழுசாக இருக்கும்.
ம்.
அந்த டைமுக்கு எல்லாம் உண்டா போட்டிங்கன்னா எல்லாம் கரைஞ்சிடும். அந்த டைமுக்கு கரைஞ்சி இன்னும் கூலாயிடும்.
ம்.
எதுவும் வந்து நீங்கள் பொறுக்கி சாப்பிட மாட்டீங்க. இப்போ இதில் பைத்தங்கானாலும் சரி, நீங்கள் போட்ட இறால்னாலும் சரி, கனவானாலும் எல்லாம் துண்டு துண்டாகவே இருக்கும் அப்படியே.
அதுதான் அப்படியே இருக்கு.
அதுதான் அந்த ஒவ்வொன்று ஒன்று அவிகிற டைமை பார்த்து போடுறது.
ஆமாம். இப்போ ரெண்டு முறை குடித்தோடனே அப்படியே தொண்டையில் ஒரு உரைப்பொண்ணு உரைக்குது. சார் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
ஓ, உப்பு எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, சந்தோஷம். இன்றைய தினம் கூழ் காய்ச்சி மற்ற இன்னும் வீட்டுக்காரர் மற்ற வெறாக்கள் எல்லாரும் குடிக்க வேணும் சொல்லியிருக்கொன்றன் பேர் வெறுவினம் நிறைய கூழ் இருக்கிறபடியால் இருந்து ஆறுதலாக குடிக்க வேணும். அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமா?
ஓ, முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, இந்த கூழ் காய்ச்சின முறை எப்படி என்று நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். என்ன ஓகே தானே? இப்போ நாளைய தினத்தில் சமையல் வீடியோ சந்திப்போம்.
ஓ, பாய் சொல்லுங்க எல்லாம்.
பாய் பாய் பாய். நன்றி நன்றி நன்றி.
மொக்கு கூட கட்டப்படி.
சரி.
நீங்கள் லண்டன் கனடாவில் இருந்தாலும் நாங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு கூழ் காய்ச்சி தருவோம்.
சரி, சந்தோஷம். நன்றி, பாய்.